மீனராசி என்பர்களுக்கு செவ்வாய் பகவான் ஆறாம் இடமான ருணரோக சத்துருஸ்தானத்திற்கு பயிற்சியாகி வர இந்த ருணரோக சத்ருஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் குடும்ப ஸ்தானாதிபதியும் பாக்யஸ்தானாதிபதியும் கூட இந்த மீனராசி என்பர்களுக்கு ஆறாம் இடம்ன்றது அதிகப்படியான கடனை நோயை எதிரியை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் குடும்பத்துல இருக்கிறவங்களே உங்களுக்கு ஆப்போசிட்டாக செயல்படக்கூடிய ஒரு தருணம் மீனராசி என்பர்கள் நெகட்டிவா சொல்றேன் நினைச்சுக்க இருக்காதிங்க ஏன்னா உங்களுக்கு ஜென்ம சனியும் இருக்கு ஒவ்வொரு கிரகங்களின் பயிற்சியும் உங்களுக்கு அந்த சனிக்கு ஆதரவாக தான் செயல்படும் அதனால அந்த மாதிரி தான் இருக்குமே ஒழிய இந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவா பெரிய அளவுக்கு இருக்காது அதனால குடும்பத்துல இருக்கிறவங்களே சில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம் இல்ல குடும்பத்துல இருக்கிறவங்களுக்காக நீங்க நகைகள் கடன்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் ஒரு லோன் போட்டு இந்த காலகட்டம் வீணா போகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் இஎம்ஐ கட்டி கட்டிய இந்த மீனராசி என்பர்கள் தன் வாழ்நாள்ல எண்பது வயசு வரைக்கும் வாழ்ந்து அந்த அளவிற்கு இந்த கடன் பொறுப்புகளை சுமைகளை சுமக்க கூடிய திறமைசாலிகள் நம்ம மீனராசி அளவுக்கு அளவுக்கு சுமைகளை சுமைகள் அதிகமா இருக்கும் அந்த அளவுக்கு ஆயுளும் கெட்டியா இருக்கும் அதையும் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் அதனால பொறுப்பு இல்லாம இருக்கிறோம் அப்படின்லாம் இல்ல மீனராசி என்பர்கள் ரொம்ப பொறுப்போட இருப்பாங்க நல்ல ஒரு வளத்தோட இருப்பாங்க கொஞ்சம் கடனோடையும் இருப்பாங்க குடும்பத்துல நிறைய ஏமாற்றத்தையும் சந்தித்தவர்களும் நம்ம மீனராசி என்பர்கள் தான் அடுத்து இந்த மீனராசி என்பவர்களுக்கு ஆறாம்படத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் வேலைல நல்ல ஒரு உத்தியோகத்தை யாரெல்லாம் வேலைக்கு போறீங்க தொழில் செய்யாம தொழில் இல்லாம வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்களா இருக்கிறீங்க அப்படின்னா நல்ல உத்தியோகத்துல நல்ல வளர்ச்சி உத்தியோகத்தின் மூலமாக வருமானம் உத்தியோகத்தின் மூலமாக நல்ல ஒரு வருமான உயர்வு இது எல்லாத்தையுமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் அடுத்து இந்த மீனராசி என்பர்களுக்கு அந்த உத்தியோகத்துல பதவி உயர்வு யாரெல்லாம் பெரிய போஸ்டிங்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க அரசாங்க உத்தியோகத்துல அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த அறுபது நாட்கள் நல்ல ஒரு வளர்ச்சி மிகுந்த நாட்களாக இருக்க போது ஆறாம் இடத்துல செவ்வாய் உத்தியோகத்துல அபரிமிதமான கெரியர் டெவலப்மெண்ட்ன்றது அபரிமிதமாக இருக்கும் ஐடில எல்லாம் வேலை பாக்குறீங்க இல்ல ஒரு பெரிய பெரிய மேனுஃபேக்சரிங் கம்பெனில வேலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸோ அவ்வளோ ஒரு மதிப்பு மரியாதை அங்கீகாரம் அப்படிலாம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு மாபெரும் நாட்களாக தான் இந்த அறுபது நாட்கள் இருக்க போது அதனால உழைப்பே தெய்வம் அப்படின்னு இந்த ஒரு அறுபது நாட்கள் கண்மூடித்தனமாக வேலை செய்யுங்க மிக பெரிய வளர்ச்சியை இந்த மீனராசி என்பர்கள் சந்திக்க முடியும் தொழில் ரீதியாக உங்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் சில கடன் உபாதைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் யாருக்கிட்டையாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்து வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட்னால கொஞ்சம் லேக் ஆகுறதுக்கு உண்டான ஒரு டைமா இருக்கும் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் கொடுத்துட்டு உங்களுக்கு செலவுக்கு பணம் இல்லையே அப்படின்ற மாதிரியாக கொஞ்சம் உங்களுக்கு அந்த தடுமாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதுதான் அந்த தொழில் ரீதியாக அந்த ருணரோக சத்ருஸ்தானத்துல இருக்கும் போது பாதிப்புகளை கொடுக்க போறார் தொழில் ரீதியான காம்படிஷன் இந்த மீனராசி அன்பர்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா இவங்களுக்கு தெரியாமலேயே அந்த நிறைய எதிரிகள் இவங்களே வளர்த்துருப்பாங்க அதாவது வீட்ல எப்படி நம்ம பெட்ட நம்ம வளர்க்குறோமோ அந்த மாதிரி இந்த மீனராசி அன்பர்கள் தன்னுடைய எதிரிகள் பிள்ளைகளை இவர்களே வளர்த்துட்டு இருப்பாங்க அந்த அளவிற்கு ஒரு நட்பு பாராட்டக்கூடியவர்கள் நம்ம மீனராசி என்பர்கள் இப்பதான் அவர்களுடைய சுய ரூபம் உங்க கண்ணு முன்னாடி வந்து நிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் இந்த மீனராசி என்பர்களுக்கு இந்த மீனராசி என்பர்கள் அந்த ஆறாம் இடத்திலிருந்து உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால எவ்வளவோ துன்பங்கள் வந்தாலும் பிரச்சனைகள் வந்தாலும் நீங்க செய்த புண்ணியங்கள் மூலமாக அதை மிக எளிதாக சமாளிக்க கூடிய ஒரு நபர்களாக தான் இந்த அடுத்த அறுபது நாட்களுக்கு இருக்க போது அடுத்து உங்களுடைய பதினோராம் இடத்தையும் பார்க்கறதுனால பெரிய பெரிய ஆர்டர்ஸ் கை நழுவி போனாலும் சின்ன சின்ன வேலைகள் உங்களுக்கு தொழில் ரீதியாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அந்த தொழில இருக்கக்கூடிய வருமானத்தை வச்சு பெரிய அளவுக்கு நீங்க மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படின்ற மாதிரியாக அந்த வரவுக்கு செலவு ஈக்குவலா இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மீனராசி என்பர்களுக்கு இந்த அறுபது நாட்கள் இருக்க போகுது இந்த காலகட்டம் குழந்தைகள் மூலமாக அதிகப்படியான ஒரு வளர்ச்சிகள் குழந்தைகளுக்கு தேவையான சில விஷயங்களை நல்ல ஒரு உயர்ந்த அளவுல செய்யக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த மீனராசி என்பர்களுக்கு இருக்க போது இந்த காலகட்டத்துல வியாதிகளினுடைய தொந்தரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் வியாதிகள்னால மிக பெரிய அளவுக்கு உங்களுக்கு மிக பெரிய அளவுக்கு மன உளைச்சல்களும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் ஏதாவது ஒரு அடுத்தடுத்து ஒரு வியாதிகளோ ஒரு உடல் பலவீனங்களோ ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு அமைய போகுது மீன ராசி என்பர்களுக்கு அந்த ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கறதுனால கண்டிப்பாக அந்த வியாதியிலிருந்து நிவாரணம்ன்றது கண்டிப்பா கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்கும் இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு இருக்கிறோம் உங்களுடைய சுய ஜாதக ஜனன கால பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல நீங்க கான்டாக்ட் பண்ணி என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பேர் வைக்கணும் அடுத்து பாத்தீங்கன்னா ஜாதகம் எழுதணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின் வாங்கிக்கிட்டீங்கன்னா அதற்குண்டான தகவல்கள் உங்களுக்கு தெரிய வரும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்னா நன்றி வணக்கம்